ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் த ராகுவின் ஆளுமையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய ஸ்னேக் பாபு நட்சத்திரம். எஸ், திருவாதிரை நட்சத்திரம் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் இல்ல, சொல்லிட்டே இருப்பேன். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ரெண்டு ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் அப்படியே ஒரு மாசம் மூச்சு விடுற மாதிரி இருந்தது. எகைன் திரும்ப குருவோடைய பார்வையில் வந்து நட்சத்திரநாதன் அமர்ந்து விட்டார். நல்ல விஷயம் தான். தலைக்கு மேல குரு, எய்தாப்புல ராகு, கிட்டத்தட்ட எத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. நட்சத்திரநாதன் ஓரளவுக்கு ஓகே, சமத்து பிள்ளையா தான் இருக்காரு, பெருசாலாம் கவலைப்பட வேண்டாம். ஆல்மோஸ்ட் ராசிநாதனும் அப்படி நட்சத்திரநாதனுடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்குள் அமரப்போகக்கூடிய ஒரு தன்மை. இந்த காருக்கு பதினொன்னு பதினொன்று பன்னெண்டுல எல்லாம் இருக்காரு. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால், முதல் ஒரு பதினைந்து நாட்கள் ஆல்மோஸ்ட் குருவோட பார்வையில் இருக்கிறனால இந்த பாம்பு கொஞ்சம் நல்ல பாம்பா மாறிடும். மனசுக்குள் நிறைய ஆன்மீக தலங்கள், ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக எனர்ஜி அப்படியே போகும். இந்த மிதுனன்ற வீடை ஃப்ரெண்டு வீடை இண்டிகேட் பண்ணுமா? நான் போன தடவையே சொன்னேன், ஃப்ரெண்டோட ஊர் சுத்துவீங்க. இந்த தடவை கண்டிப்பா அது இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். கோவில் குளமா போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு பயங்கரமான திருப்பங்கள் கிடைக்கும். ஆஹ் ஆல்மோஸ்ட் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய அமைப்பு ஆஹ் உங்களுடைய துணை அல்லது துணைவியாருடைய கம்யூனிகேஷன்ல கவனமா இருக்கணும். யாராவது இப்போ வந்து கமிட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா சின்ன சின்ன கிளாஷ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐயோ நல்லதே சொல்ல மாட்டீங்களா, நியூ இயரே இப்படியா அப்படின்னா நான் என்ன பண்றது, நானா மாத்தி வைக்க முடியும்? அதனால இந்த ஒரு மாச காலம் நீங்க தான் அமைதியா இருக்கணும். அதனால கொஞ்சம் தம்பதிக்குள் ஊடல் வருவதற்கான வாய்ப்புகள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கவே செய்யும். அது கமிட்டடா இருந்தாலும் சரி, அது நான் கமிட்டடா இருந்தாலும் சரி, அது லிவிங்கா இருந்தாலும் சரி, அது வந்து கூடயே வச்சுட்டு இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல குடும்பம் நடத்த போறதா இருந்தாலும் சரி, குடும்பம் நடத்திட்டு இருக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த தடவை கொஞ்சம் வாக்குவாதத்து ஏதோ ஒரு எதிர்பாராத சில டிஸ்ட்ரிபியூஷன் வரலாம் வரலாம். உங்களோட நேச்சுரல் ஹாரோஸ்கோப் நல்லா இருந்ததுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, வரலாம். கோச்சாரப்படி மட்டும் தான் எனக்கு சொல்ல சொல்லியிருக்காங்க, அதனால நான் அதை மட்டும் தான் சொல்லுவேன், சரியா? அதனால அதுல மட்டும் கவனமா இருக்கணும். சம்டைம்ஸ் ஒரு மாதிரியான ஒரு பயத்தை உருவாக்கும். இது முதல் ஒரு பதினைந்து நாட்கள் ஒரு மாதிரியான பயத்தை உருவாக்கும். பட் ஸ்டில் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு மாதிரியான ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஆஹ் குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரநாதனுடைய அமைப்பு, ஏன்னா குருவே வக்கரமா இருக்காரு. நல்ல குருவா இருந்தாலும் நான் பெருசாலாம் யோசிச்சிருக்க மாட்டேன். வக்ர குருவா இருக்கிறனால கொஞ்சம் டைலமா நிறைய, ஏற்கனவே இதனாலே டைலமா தான். அதுவா இதுவா அதுவா இதுவா அதுவா இதுவான்னு யோசிப்போம். இங்கேயே இருக்கலாமா, வேற எங்கேயாவது மாறி போயிடலாமா, வேற பக்கம் ஓடுவோமா, வேற வேலையை விடுவோமா, ஏதாவது சொல்லி எஸ்கேப் ஆயிடுவோமா, இந்த வேலையை விட்டுருவோமா, இந்த மாதிரி வேலை குறித்த சில தாட் ப்ராசஸ் வரும்.
கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்புறம் இருக்கிற வேலையை விட்டுட்டு உட்காந்து நம்ம இது பண்ண முடியாது. அதனால வேலை மாற்றம் அப்படின்ற இடத்துல வேற இடத்துல இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா மட்டும் வேலை மாறுங்க. இல்லாட்டி இருக்கிற இடத்த அப்படியே கன்டினியூ பண்ணுங்க. ஒரு ரெண்டே மாசம் தான், அதுக்கப்புறம் சூப்பரா இருக்க போது அப்புறம் பாய் பாய் சொல்லிட்டு குரு இறங்கிடுவாரு. நம்ம காட்டுல மழை தான், நம்ம ஜாலியா இருந்து எப்பயும் போல வேலையெல்லாம் பார்க்கலாம். பட் ஸ்டில் இப்போ ஒரு முதல் ரெண்டு மூன்று மாதங்கள் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருக்கு. வேலை பளு அதிகரிக்கலாம். எக்ஸ்ட்ரா வேலை வாங்குறாங்கன்ற மாதிரியான ஒரு வேலை பளு அதிகரிக்கும். ஏன்னா நட்சத்திரநாதனுடைய அமைப்பு காலபுருஷனுடைய பதினோராம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் ராசிநாதனுடைய அமைப்பு கிட்டத்தட்ட எட்டாம் இடத்துக்கு போறதுன்றது கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். வண்டி வாகனம்ல லைட்டா அப்படி ஒரு உரசலை கொடுக்கும். நைட்டு தூக்கம் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். ஆஹ் இது வரைக்கும் இல்லாத அளவுக்குள்ள ஒரு இதான் சொல்றேன், ஏழுக்கு ரெண்டு தான் எட்டுன்ற இடத்துல கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு விஷயங்களுக்குள்ள ஆட்படுற மாதிரியான அமைப்பு முதல் ஒரு பதினைந்து நாட்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சூப்பரா இருக்கு. பெருசா ஒன்றும் ஒரி பண்ற மாதிரியான டைம் இல்லை, நல்லா தான் இருக்கு. ஸோ அந்த சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த புதன் கொஞ்சம் ஆஹ் ஹெல்த் வைஸ் ஒரு டயர்ட்னஸை கொடுப்பார். ஆனா செவ்வாய் இருக்காருல்ல, பயவுல சும்மாவே விடாது. சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் ஹீரோ உருவாக்கும் தெரியுமா உங்களுக்கு? அது ஹீரோயினையும் சேர்த்து உருவாக்கும் இந்த புதன் சுக்கிரன் காம்பினேஷனா. ஸோ அதனால இந்த தடவை திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஹீரோயின் மாதிரி வந்து ட்ரெஸ் பண்ணிக்கிறது, எனக்கு நயன்தாரா கட்டின புடவை தான் வேணும், எனக்கு அசின் கட்டின புடவை தான் வேணும், இந்த மாதிரியான புடவையெல்லாம் கலெக்ஷன் எடுக்கிறது, அதை வந்து யாருக்கும் தெரியாம வந்து கிராஃப்ட்ல போட்டு வைக்கிறது, விண்டோ ஷாப்பிங் பண்றது, ஷாப்பிங்கா பண்றது இல்லை விண்டோ ஷாப்பிங் பண்றது, நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் மொபைலை தோண்டி கொண்டே உட்காந்துருக்கிறது, கண்ணை கெடுத்துக்கிறது, தூக்கம் வராம தவிக்கிறது, இந்த மாதிரி சகல லீலைகளும் இந்த முதல் பதினைந்து நாட்கள் செய்தே தீர்வீர்கள். அதுவும் செவ்வனே செய்வீங்க, கவனமா இருக்கும். ஓகே, ஒரு அலாரம் வச்சுட்டு படுத்துக்கிறது உங்களுடைய தலைவலியிலிருந்து தப்பிக்கும். ஏன்னா தேவையில்லாம தலைவலி உடம்பு வலியில வரும். இந்த செவ்வாய் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ராசிநாதனும் உடன் போகக்கூடிய அமைப்புல இருக்கும்போது பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே health wise no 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 நான் டயட் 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 அப்படி இது வரைக்கும் டயட்டை கொஞ்சம் பிரேக் பண்ணலாமான்ற மாதிரி ஓடி கெட்டாம இடத்துல திரும்ப எகைன் நான் டயட்டுப்பா நான் டயட்டுப்பான்ற மாதிரி கொஞ்சம் அப்படி சீன்லாம் போடுவீங்க. அப்புறம் பசிக்குதுன்னு சொல்லிட்டு நைட்டு போய் ஆப்பிள்லாம் எடுத்து சாப்பிடுவீங்க. அதெல்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் நியூட்ரிஷன் வேல்யூ தேவைப்படக்கூடிய டைமா இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால கொஞ்சம் அதிகமாக தண்ணீர் குடிக்கணும். சூடு ஏறும் உடம்புல, மண்டைக்குள்ள சூடாகும், கண்ணுல இருந்து தண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள், சில பேர் கண்ணாடி போடுறதுக்கான வாய்ப்பு, கண் டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். ரொம்ப நேரம் வந்து சிஸ்டத்துலேயே உட்காந்துருக்கேன், ரொம்ப நேரம் வந்துட்டு நான் வந்து வெயில்லையே போய் சுத்தக்கூடிய வேலை பார்க்குறேன்ற மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் அதன் மூலமான அனுகூலமும் கிடைக்கும். வேலை மாற்றத்தை கொஞ்சம் கவனமா இருக்கணும், அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். ஓகே, அதே மாதிரி சுயமா நம்மளாம் ஆரம்பிக்கலாமான்ற எண்ணம் வரும். கண்டிப்பா அதுக்கான பாசிபிள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு. எப்போ புதன் கொஞ்சம் தள்ளி போனதுக்கு அப்புறம் எகைன் மார்ச் மாசம் வரைக்கும் புதன் நீச்சமா தான் இருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம அந்த முயற்சியை மேற்கொண்டோம் ஓரளவுக்கு நல்லதா இருக்கும். ஸோ ஆஃப்டர் ஏப்ரல் மேக்கு அப்புறம் சில விஷயங்கள் உங்களுக்கான ஒரு புதுசா ஒரு இது ஆரம்பிக்கிறது, இல்லை எக்ஸ்ட்ராவா இருக்கிற விஷயத்துல இருந்து இன்னொரு இது போறது, எங்க பாஸ் வேற இடத்துல போட்டாரு இதுக்கு நான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன்ற மாதிரி டைப் பண்றது, சென்னைக்கு மிக அருகில் செங்கல்பட்டுல போய் வேலை பார்க்கறது, அதே மாதிரி உங்க ஊர்ல இருந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டிராவலுக்குள்ள போய் சில விஷயங்கள் பண்ணிட்டு வருதுன்ற மாதிரி நிறைய தொழில் சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன் அந்த தொழிலையே இண்டிகேட் பண்றேன் அப்படின்னா, இருக்கக்கூடிய நான்கு கிரகம் தொழில் சார்ந்த கிரகங்களாக இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் இந்த அமைப்பு மட்டும்தான் இயங்கும். ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரு நாலு விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒண்ணு, ஏதாவது ஒரு உடல் குடும்பத்துல வரலாம். ஆஹ் தேவையில்லாம எக்ஸ் ஒய் செட்லாம் அது எக்ஸ் ஒய் இசட் தான் முடிஞ்சு போச்சு. அதை பத்தி திரும்ப எடுத்து அதன் மூலமா சண்டை போட்டுக்காதீங்க. ஓகே. மூணாவது விஷயம், சோசியல் மீடியா ஹேண்ட்லிங்ல ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நாலு, என்னதான் நீங்க வேலை பண்ணாலும் உங்க வேலைக்கான ரெகக்னேஷன்ல கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். யாராவது உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்கள், அது ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம வீக்கா இருக்கும். நம்ம கிட்ட ஒன்னே ஒரு குரு தான், எய்த்தாப்புல நாலு பிளானட். அதனால எய்த்தாப்புல இருக்கவங்க நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, நம்மள வேலை வாங்குவாங்க, கோவமா தான் வரும். என்ன பண்றது, ஒரு பதினஞ்சு நாள் பல்ல கடிச்சிட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுவே போதும். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கக்கூடிய காலகட்டம். பட் புகுந்து விளையாடுவீங்க. யாரெல்லாம் ராகு எல்லாமே இந்த சிஸ்டமேட்டிக்கா இருக்கக்கூடிய வேலை. நிறைய பேருக்கு புதுசா ஏதாவது கோர்ஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, படிக்கலாமான்ற எண்ணம் வரும். தாராளமா படிங்க. அது மூலமாக உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் நீங்கள் உருவாக்கி கொள்வீங்க. யாரெல்லாம் கேமரா ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் மார்க்கெட்டிங்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஐடி ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, அத்தனை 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 திருவாதிரை நட்சத்திரக்காரர்களும், அதுவும் எஸ்பெஷலி ஹெச்ஆர் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, அவங்களுக்குலாம் தாறுமாறா இருக்கு. இன்க்ரிமெண்ட் ப்ரமோஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜனவரி மாதம் முதல் பதினைந்து நாட்கள் விட்டுருங்க. அடுத்த பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அதன் மூலமாக சில விஷயத்தை அடையக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கிறது. ஓகே. படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பரா படிப்பீங்க. ஸோ ஒன்றும் பெருசாலாம் கவலைப்படுற மாதிரிலாம் இல்லை. ஹெல்த் பார்த்துக்கணும். படிக்கிற பிள்ளைகளா இருந்தாலும் இந்த தடவை வந்து எக்ஸாம் எழுதும் போது முட முடியாம போயிடும். நிறைய வந்து நுரையீரல் தொற்று, சளி, தொண்டை, இருமல், காய்ச்சல், தலைவலி. எனக்கு தெரிஞ்சு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்க திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கோல்டு ஃபீவர்ல மாட்டாம இந்த தடவை நீங்க உங்களை பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. கவனமா இருங்க. ஓகே. அதே மாதிரி கால் பிடிச்சி இழுக்கிறது, பாத வலி, முதுகு வலி, தலை வலி, இது எல்லாம் வந்து வந்து போகும் இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வீட்டில் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வீட்டுல உங்களுக்கும் அப்பாவுக்கு ஒரு சின்ன கிளாஷ் வரலாம். ஆஹ் குடும்பம் சார்ந்த சில விஷயங்கள் யோசிப்போம், பொருளாதாரம் சார்ந்த சில விஷயங்கள் யோசிப்போம். இந்த வருஷமாவது கொஞ்சம் அப்கிரேட் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்றதுன்ற மாதிரி தாட் ப்ராசஸ் ஓடும். பைபாஸ் பண்ணிட்டு போகணுமான்ற மாதிரி ராகு யோசிப்பாரு. இப்போதைக்கு வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் காலம் வரும்போது சொல்றேன். ஏப்ரல் மாசம் மே மாசத்துக்கு அப்புறம் பேப்பர் போட்டுக்கலாம். இப்போ பேப்பர் போட்டீங்கன்னா சிங்கி தான் அடிக்கணும். அதனால கவனமா இருந்துக்கோங்க. ஓகே. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் நாற்பது வயசுலயும். ஆமா, இது வரைக்கும் எனக்கு பிள்ளையே இல்லை, நான் வந்து டெஸ்ட் டியூப் பேபிக்காண்டி ட்ரை பண்றேன், இல்லை ஏதோ ஒரு மெடிக்கலுக்காண்டி ட்ரை பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் பீரியட் சூப்பரா இருக்கு. அந்த நேரம் வந்து கரெக்டா உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் கொடுக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நம்ம ஒழுங்கா பேசாட்டி வக்கீல் பேசுற மாதிரி நிலைமை வந்துடும். கவனம் கவனம் கவனம். பேச்சில் மட்டும் யாரையும் நம்பி சில விஷயத்த சொல்லாதீங்க. ரகசியம் பரம ரகசியமாக இருக்கட்டும் இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே. ஏன்னா குரு வேற வக்ரமா இருக்காரு. அப்ப ஜாதகரே வக்ரமாக கூடிய சூழல், தலைக்கு மேல இருக்கக்கூடிய குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க நிறைய விரயங்கள் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இடம் வாங்கி போடலாம், லேண்ட் வாங்கி போடலாம்னு யோசிப்பீங்க. தாராளமா பண்ணுங்க, அதற்கான வாய்ப்புகள் வரும். நான் சொன்ன மாதிரி சிவனுடைய அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. செவ்வாயுடைய வலிமை ஸ்ட்ராங்கா இருக்கு. உடல் ரீதியாக சில விஷயத்தை மேற்கொள்வீர்கள். விட்டு போன உறவெல்லாம் சேர்த்துக்கணுன்ற ஆசை வரும். பட் ஆனா அவங்க கிட்ட தேவையில்லாம நம்ம பேச்சு வாங்குவோம். இது அப்படியே கொஞ்சம் அப்படிதான் இருக்கும்.
அதனால கணவனால் மனைவியிடம், மனைவியா இருந்தால் கணவனிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, அறுபது வயது தாண்டிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய திருப்பங்கள் வரும். ஹெல்த் வைஸ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஒரு ஓகே இந்த மாசம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் மூச்சு விடுறது, த்ரோட்டு, இஎன்டி பிரச்சனை, காது திடீர்னு தண்ணி விட்டு அடைச்சிக்கிறது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் எட்டி பார்க்கலாம். கொஞ்சம் கவனமா இருக்கணும். போயிட்டு வர இடத்துலையும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா நரசிம்மர் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை மாற்றுது. அதுவும் லட்சுமி நரசிம்மர்லாம் வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த லட்சுமியுடைய அழகா மடியில உட்காந்துட்டு இருப்பா, அப்படியே நரசிம்மரை பார்த்துட்டு இருப்பா. அந்த உக்கிரத்தை தணிக்கக்கூடிய அமைப்புக்கு இருக்கக்கூடிய ஆளுமை இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமைப்பு, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் ராசிநாதனும் ஒரே இடத்துல அமர்ந்து பதினோராம் வீட்டு அதிபதியோட கனெக்டிவிட்டி, இந்த பக்கம் மூன்றாம் வீட்டு அதிபதியோட சேர்க்கை, ஆல்மோஸ்ட் குருவுடைய பார்வை அமைப்பு, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கக்கூடிய இந்த பேக்கேஜ் நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா புதன்கிழமை புதன்கிழமை பானகம் வைத்து நரசிம்மருக்கு ஒரு வழிபாடும் ஒரு அர்ச்சனையும் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து வெளில வந்து விடுவீர்கள். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பாம்பு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, சரியா? நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க இந்த தடவை பாம்பு பார்ப்பதற்கான வாய்ப்புகள், பட்சி பார்ப்பது, புறா பார்ப்பதற்கான வாய்ப்புகள் ரெண்டுமே இருக்கு. புறா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான செய்தி எங்கேயோ போயிட்டே இருக்கு, கவனமா இருக்கணும். நிறைய காசிப் பேசுவீங்க. நீங்க யாரை பத்தியும் காசிப் பேசாதீங்க. யாராவது உங்ககிட்ட காசிப் பேசுனாங்கன்னா அதை காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன்னா அப்புறம் அவங்களே மாத்திடுவாங்க, நான் ஒன்றும் சொல்லலையேன்றுவாங்க. ஏன்னா இந்த தடவை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏழாம் இடம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப அடுத்தாப்புல இருக்கவங்க உங்ககிட்ட சொல்லிட்டு நான் சொல்லலை, நீ என்ன இப்படி பண்ணிட்டேன்ற மாதிரி உங்களை வந்து பிளேம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு போன மாசத்துல இருந்தே அது நடந்துட்டு இருக்கும். இந்த மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீடிக்கும். அதனால கவனமா இருக்கணும். Okay, cool. So புறா பார்க்கறதும் இந்த தடவை பாம்பு பார்க்கறதும் ரெண்டுமே திருவாதிரை நட்சத்திரக்காரருக்கு நடக்கும். நடந்ததுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பரான திருப்பங்கள் நிறைந்த ஒரு ஒரு மாதிரியான ஒரு என்ன சொல்றது, இது வரைக்கும் காமெடி மூவிட்டா போயிட்டா ஒரு மாதிரி அட்வென்ச்சர் மூவியா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. முதல் ஒரு நான்கு மாதங்களுக்கு அப்புறம் நீங்க தான் ஹீரோவா இருக்க போறீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் ஃபைட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? ஸோ சூப்பரா இருக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட ஜனவரி மாதம்.